வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TNPSC Kings. நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் Unit 8ல் இருந்து ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு கேட்குறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற வரிகளை யார் எழுதியிருப்பா அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். யாரு? கணியன் பூங்குன்றனார் எழுதியிருப்பாரு. அதாவது இந்த வரிகளின் மூலமா உலகளாவிய சகோதரத்துவத்தை சொல்லியிருப்பாங்க. யார் அப்படின்னா புறநானூறு. புறநானூற்றுல இந்த வரிகளை கணியன் பூங்குன்றனார் குறிப்பிட்டிருப்பாரு. நற்றிணை அப்படின்னு பார்க்குறோம். நற்றிணை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது 8 தொகை நூல். 8 தொகை நூல்கள்ல முதலாவதாக வைத்து எண்ணப்படுற ஒரு நூல். அது மட்டும் இல்லாம இது அகம் சார்ந்த நூலாகவும் இருக்கு. குறுந்தொகை அப்படின்னு பார்த்தோம்னா இது குறுகிய அடிகளால் ஆன, இதுவும் அகம் சார்ந்த நூல் தான். இதுவும் 8 தொகை நூல்கள்ல ஒன்றாக இருக்கிறது. கலித்தொகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது கலிவெண்பாவால் பாடப்பட்ட நூல். கலித்தொகை அப்படிங்கிறது கலிவெண்பாவால் பாடப்பட்ட நூல். கலித்தொகையில பார்த்தோம் அப்படின்னா ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்புகள் அப்படின்னா நமக்கு எங்க காணப்படுது அப்படின்னா கலித்தொகையில காணப்படுது. அடுத்த கேள்வி, 1970இல் தந்தை பெரியாருக்கு தென்கிழக்காசியாவின் சாக்ரடீஸ் எனப்படும் பாராட்டு விருது வழங்கின அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐக்கிய நாடுகளின் சபை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. UN, ஐக்கிய நாடுகளின் சபை அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு இடையில அமைதியை ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அப்ப இது கிடையாது. நெக்ஸ்ட் யுனெஸ்கோ அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் கல்வி, அறிவியல், சமுதாயத்துக்கு ஆற்ற தொண்டு, இதற்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பட்டத்தை வழங்குவாங்க. ஸோ பெரியாருக்கு தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டத்தை யார் வழங்கியிருப்பா அப்படின்னா யுனெஸ்கோ அப்படிங்கிற அமைப்பு வழங்கியிருக்கும். யார் வழங்கியிருப்பா? யுனெஸ்கோ அப்படின்ற அமைப்பு வழங்கியிருக்கும். எந்த வருஷம் வழங்கினாங்க அப்படின்னுட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் யூனிசெஃப். யூனிசெஃப் அப்படிங்கிற இது அமைப்பு எதுக்காக அப்படின்னா குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டது. யாருக்காக? குழந்தைகள் நலத்திட்டங்களை உருவாக்குவதற்காக இந்த யூனிசெஃப் அப்படிங்கிற நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கும். உலக வங்கி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாடுகளுக்கிடையே வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சிக்காக கடன், அதாவது நிதி உதவி வழங்குறதுக்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் உலக வங்கி. அடுத்த கேள்வி, அறிஞர் அண்ணா திராவிட நாடு என்ற வார இதழை தொடங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இதழ்? திராவிட நாடு அப்படிங்கிறது என்னவா? வார இதழ். ஸோ இந்த வார இதழை தொடங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1942ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. 1942ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதாவது மாநில தன்னாட்சி கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பத்தின தகவல்களை மக்களிடையே பரப்புறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ 1939ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 1942ல தான் அண்ணா வந்து திராவிட நாடு அப்படிங்கிற வார இதழை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1944ல என்ன நடந்திருக்கும்? நீதி கட்சி பெரியார் தலைமையிலான சேலம் மாநாட்டில் திராவிடர் கழகம்னு பேர் மாத்திருப்பாங்க. 1947 தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குமா? சொன்னால பெரியார் என்னன்னு சொல்லியிருப்பாரு? துக்க நாளா கொண்டாடி இருப்பாரா? அடுத்த கேள்வி, 1911 மணியாச்சி ரயில் நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆஷை சுட்டு கொன்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஷை சுட்டு கொன்றவர் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாஞ்சுநாதன். அவரு அந்த ரயில் நிலையத்துல அவரு சுட்டு கொன்றது மட்டும் இல்லாம அவரு கொன்னதுக்கு அப்புறமா தன்னை தானேவும் சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிருப்பாரு. சுப்பிரமணிய சிவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் என்ன பண்ணிருப்பாரு? வஉசியோட இணைந்து நீராவி கப்பல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க, புரட்சிகள் நிறைய பண்ணியிருப்பாங்க. திருப்பூர் குமரன் அப்படின்னு பார்க்கும்போது 1932 நடைபெற்ற போராட்டத்துல கைகளை கொடியை ஏந்தின வண்ணம் இறந்து போயிட்டதுனால இவர் என்னன்னு அழைக்கிறோம் அப்படின்னா கொடிக்காத்த குமரன் அப்படின்னு அழைக்கிறோம். பாரதியார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். புரட்சிகரமான பாடல்களின் மூலியமா சுதந்திர உணர்வை நம்ம எல்லார்கிட்டையும் பரப்புனவர் யாரு அப்படின்னா பாரதியார். கீழடி அகழ்வாராய்ச்சி எந்த ஆற்றங்கரையில் நடைபெற்று வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. கீழடி அப்படிங்கிறது எதோடைய தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைகை ஆறு, அதாவது மதுரைக்கு அருகில வைகை ஆறுடைய தொடர்புடையதுதான் கீழடி அகழ்வாராய்ச்சி. காவேரி அப்படிங்கிறது எதோடைய தொடர்புடையது? கரூர், வஞ்சின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கரூர், அதாவது வஞ்சி மாநகரம், பூம்புகாருடைய தொடர்புடையது காவேரி. பொருணை, அதாவது தாமிரபரணி ஆற்றுடைய தொடர்புடையது பொருணை. தாமிரபரணியுடைய இன்னும் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆதிச்சநல்லூர், சிவகலையெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஆதிச்சநல்லூர், சிவகலை, சிவகலையெல்லாம் எதோடைய தொடர்புடையது அப்படின்னா தாமிரபரணி ஆற்றுடைய தொடர்புடையது. பாலாறு அப்படிங்கிறது இப்ப நம்ம இருக்கிற தொண்டை மண்டலம், காஞ்சிபுரம், ஸோ இந்த பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பாலாறுடையது தொடர்புடையது. கீழடி அகழ்வாராய்ச்சி எதோட தொடர்புடையது? வைகை ஆறு, மதுரையுடைய தொடர்பு உடையது. அடுத்த கேள்வி, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் என்னது? தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னா அஞ்சலை அம்மாள். ஸோ நீல் சிலை அகற்றும் போராட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அப்பதான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காந்தியடிகளால தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு அழைக்கப்பட்டிருப்பாங்க. வேலு நாச்சியார். ஸோ வேலு நாச்சியார் அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண் அரசி. இவங்க ராமநாதபுரத்துல பிறந்திருப்பாங்க. சிவகங்கையுடைய அரசியா இருந்திருப்பாங்க. தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு பார்க்கும்போது தென்னாப்பிரிக்காவில காந்தியடிகளோடு இணைந்து போராட்டம்லாம் பண்ணி தன்னுடைய 16 வயசுலயே இறந்திருப்பாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்துடைய முதல் பெண் மருத்துவரா இருந்திருப்பாங்க. தேவதாசி ஒழிப்பு முறையை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருப்பாங்க.
அடுத்தது ஆதி திராவிட மகாஜன சபையை 1893 நிறுவியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது அப்ப ஆதி திராவிட மகாஜன சபை எப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 1893ல. யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பா அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். எதற்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக இந்த அமைப்பை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆதி திராவிட மகாஜன சபையை நிரூபியவர் யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். இரட்டைமலை சீனிவாசனுக்கு 3 சிறப்பு பெயர்கள் வச்சு நம்ம குறிப்பிடுவோம் இல்லையா? ஸோ அது 3 என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. MC ராஜா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீதி கட்சியை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருப்பாரு. நீதி கட்சியுடைய முக்கிய தலைவர்களையும் ஒருத்தவராக இருந்திருப்பாரு. அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்க அமைப்பை உருவாக்கி அதோடைய ஃபர்ஸ்ட் தலைவராகவும் யார் இருந்திருப்பார்? MC ராஜா இருந்திருப்பார். அம்பேத்கர் நமக்கே தெரியும், இந்திய அரசியல் அமைப்புடைய தந்தை அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அரசியல் அமைப்பு உருவாக்குவதற்கு முக்கிய காரணமாகவும் இருந்திருப்பார். பெரியார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். நெக்ஸ்ட் கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மன் எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம்? பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோட சகோதரர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டிருக்கும். எங்க அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ கயத்தாறுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை 1899 அக்டோபர் 16ல என்ன பண்ணியிருப்பாங்க, சக பாளையக்காரர் முன்னிலையில தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டாரு? கயத்தாறு. நாகலாபுரம் அப்படின்னு பார்க்கும்போது வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த அமைச்சரான சிவசுப்பிரமணியனாரை எங்க தூக்கிலிட்டிருப்பாங்க? நாகலாபுரத்துல தூக்கிலிட்டிருப்பாங்க. அடுத்தது சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். சுயமரியாதை இயக்கத்தை யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பா அப்படின்னா பெரியார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1925ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதற்கடுத்து 5 பத்திரிகை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த குடியரசு பார்த்தோம் அப்படின்னா 1925ல, ரிவோல்ட் அப்படிங்கிறது ஆங்கில இது 28ல, புரட்சிங்கிறது 33ல, பகுத்தறிவு 34ல, விடுதலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 35ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இங்க என்ன கேட்டிருக்காங்க, சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசு. என்னது குடியரசு எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க? 1925. சுயமரியாதை இயக்கம் ஸ்டார்ட் பண்ண அதே வருஷத்துலதான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த செய்தித்தாளும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
அடுத்த கேள்வி, நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்பட்ட மாநாடு எது? நீதி கட்சியை திராவிடர் கழகம்னு பெயர் மாற்றப்பட்ட மாநாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ 1944 சேலம் மாநாட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நீதி கட்சியை திராவிடர் கழகம் அந்த கோரிக்கையை முன்மொழிந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணா முன்மொழிந்திருப்பாரு. ஸோ மாநாட்டிற்கு பெரியார் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஸோ பெரியார் தலைமை தாங்கிறதுனால பெரியார் தலைமையில கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? முன்மொழிந்தவரானா அண்ணா தான் முன்மொழிந்திருப்பார். ஸோ திராவிடர் கழகம், நீதி கட்சி திராவிடர் கழகம்னு பெயர் மாற்றப்பட்ட மாநாடு எது? 1944 சேலம் மாநாடு. 1938 சென்னை மாநாடுல தான் என்ன பண்ணியிருக்கும்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கான ஒரு அடித்தளம் அமைத்த மாநாடு அப்படின்னு பார்த்தோம்னா 1938 சென்னை மாநாடு. ஏன்னா 1939 தான் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க தமிழ்நாட்டில். 1925 காஞ்சிபுரம் மாநாட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாரு? இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கேட்டு பெரியார் என்ன பண்ணியிருப்பாரு? அது கிடைக்காதனால இந்த மாநாட்டில இருந்து தான் அவரு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி 1925 என்ன பண்ணியிருப்பாரு? சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்.